தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். அன்பு முந்திக் கொள்ளும் என்ற தலைப்பில் மார்க்கு பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை பார்ப்போம். இவள் தன்னால் இயன்றதை செய்தாள், என் சரீரத்தில் தைலம் பூச முந்திக் கொண்டாள். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸ் என்றாலே நம்முடைய மனதிற்கு வருகின்ற வார்த்தை அன்பு என்பதுதான். அன்பு வெளிப்பட்ட தினம்தான் கிறிஸ்துமஸாக நாம் கொண்டாடி வருகின்றோம். அன்பு மனித உருவானது, இருளில் இருக்கும் ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்தது. வார்த்தை மாமிசமானது. பூமிக்கு வந்த மெய்யான ஒளியாய், இம்மானுவேலராய், ஜீவ அப்பமாய், நல்ல மேய்ப்பராய், மேசியாவாய், தேவகுமாரனாய், சமாதான பிரபுவாய், ஆறுதலின் தெய்வமாய், ஆலோசனை நாயகராய், தேவாட்டுக்குட்டியாய், பிதாவாகிய தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாக இந்த பூமியிலே மனு அவதாரமாய் வந்தார் இயேசு என்ற நாமத்தில். பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி முடிப்பதற்காக தன்னையே முழுவதுமாக ஒப்பு கொடுத்து நம்மீது அவர் வைத்திருக்கும் அகாப்பே அன்பை அவர் வெளிப்படுத்துவதற்காக அனைத்தையும் அவர் செய்து முடித்தார். தன்னால் செய்ய முடியாதது ஒன்றுமில்லை என்பதையும் அவர் நிரூபித்து காட்டினார். இந்த தேவன் கிருபையாய் நம்மீது அவர் முதலாவது அன்பு செலுத்தினதினால் நாம் இன்று அவர் மீது அன்பு செலுத்துகின்றோம். இந்த இயேசு கிறிஸ்து நம்மீது அன்பு செலுத்துவதில் முந்திக் கொண்டார். நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பதில் அவர் முந்திக் கொண்டார். நமக்காக நம்முடைய பாவங்களுக்கான தண்டனைகளை பெற்றுக்கொள்வதில் அவர் முந்திக் கொண்டார். நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் மன்னிப்பதில் அவர் முந்திக் கொண்டார். நம்மை வாழ வைப்பதற்கான ஆசிர்வாதங்கள் அனைத்தையும் ஆயத்தப்படுத்துவதில் அவர் முந்திக் கொண்டார். யுக யுகமாய் அவரோடு கூட நாம் வாழ்வதற்காக, நித்திய ஜீவனை நாம் அடைவதற்காக அவர் முந்திக் கொண்டார். தேவன் நம்மேல் வைத்துள்ள அன்பை வெளிப்படுத்துவதில் அவர் முந்திக் கொண்டார். மார்க் பதினான்காம் அதிகாரத்தில் முதல் எட்டு வசனத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் இந்த நிகழ்வில் வருகின்ற ஸ்திரீயும் தன்னுடைய அன்பை தேவனிடத்தில் வெளிப்படுத்துவதில் அவள் முந்திக் கொள்ளுகிறாள். இந்த ஸ்திரீ நளதம் என்னும் விலையேற பெற்ற தைலத்தை வாங்கி வந்து உடைத்து அவர் மீது ஊற்றி தான் தான் அவர் மீது வைத்திருந்த அன்பை அவள் வெளிப்படுத்துகிறாள். அவருடைய சரீரம் மரணத்திற்கு ஏதுவாக இருக்கிறதை அறிவிப்பதில் அவள் முந்திக் கொண்டாள். அவருடைய சரீரத்திற்கு தைலம் பூசுவதில் அவள் முந்திக் கொண்டாள். அவள் இவ்வாறு முந்திக் கொள்ளுவதற்காக தன்னால் இயன்றதை அவள் செய்தாள். மகதலேனா மரியாளும் தேவன் மீது வைத்திருந்த அன்பை வெளிப்படுத்துவதில் முந்திக் கொண்டாள். அவள் முந்திக் கொண்டதினால் அவள் முதல் தரிசனத்தை பெற்றாள். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேவன் மீது வைத்திருக்கும் அன்பை வெளிப்படுத்தி வாழ்கின்றோமா? இவ்வாறு வெளிப்படுத்தி வாழ்வதற்காக நம்மால் இயன்றதை நாம் செய்கின்றோமா? நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பத்திலும் சபையிலும் சமுதாயத்திலும் நம் நமக்குள்ளாக இருக்கும் கிறிஸ்து இயேசுவின் அன்பை வெளிப்படுத்தி வாழ்வதற்காக நம்முடைய சொல்லிலும் செயலிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் நல்ஒழுக்கத்திலும் ஆவியிலும் நாம் முன்மாதிரியாக வாழ்வதற் வாழ்ந்து காட்டுவதற்கு முந்திக் கொள்கிறோமா? இதுதான் இந்த கிறிஸ்துமஸின் நற்செய்தியாகவும் நம்முடைய சிந்தனைக்குரிய கேள்வியாகவும் இருக்கிறது. தேவனுடைய அன்பு நம்மை நிறைக்கும் போதுதான், அவருடைய அறிவு நம்மை நடத்தும் போதுதான் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே முன்மாதிரியாக வாழ முடியும். நாம் அன்பு செலுத்துவதில் முந்திக் கொள்ளவும் முடியும். முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்றால் தேவனை அறிகின்ற அறிவு நமக்குள்ளாக வளர வேண்டும். அந்த தேவ அறிவில் நாம் வளரும் பொழுதுதான் அன்பை வெளிப்படுத்தி நம்மால் வாழ முடியும். இந்த அன்பு வெளிப்படுத்தும், இந்த அன்பு இயன்றதை செய்யும், இந்த அன்பு முந்திக் கொள்ளும். கிறிஸ்து இயேசுவின் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற நாம் ஒவ்வொருவரும் அவருடைய அன்பை வெளிப்படுத்தி வாழ முந்திக் கொள்ள கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. ஆமேன்.